அவரே சினிமா பேச வேண்டிய அவசியம் அவங்க தாத்தா காலத்துல இருந்து எல்லாருமே சினிமா துறை மூலம் வந்தவர்கள் தானே சினிமா துறையும் மற்ற துறையில் மாதிரி எல்லாரும் மதிக்கத்தக்க இன்னும் சொல்ல போனா பேரிங்க அண்ணா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதே தேவ அம்மா அவர்கள் எல்லாம் சினிமா துறையில இருந்து வந்தவங்க தான் ஏ உதயநிதி ஸ்டாலின் சினிமாவில் நடிச்சிருந்தவர் தானே இப்ப தேர்தலுக்கு அப்புறம் தான் அவரு நடிக்கல நினைக்கிறேன் நினைக்கிறார் அதனால சினிமா செய்திகளும் மக்கள் விரும்பி பார்க்கின்ற அதே நேரத்தில் அவர் சொல்வது போல தமிழ்நாடு ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடந்து அதன் மூலம் முதலமைச்சராக இருக்காரு அதே நேரத்தில் முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றாமல் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வருவதும் மறந்து தக்க விஷயம் அதையும் நான் உங்கள் மூலம் அவருக்கு தெரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு சொல்ல விரும்புகிறேன் சொல்லுங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தொலைக்காட்சியில பார்த்த வரைக்கும் திரு சீமான் அவர்கள் டிஜிபி முறையிட்டு இருக்கிறதா செய்திகள் பார்த்தோம் சரி காவல்துறை தமிழ்நாட்டின் உயர் அதிகாரி டிஜிபி அவரும் அரசாங்கமும் அதுல எத மாதிரி செயல்படுறாங்கன்னு பாப்பவேன் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேரணுங்கிற நிலைப்பாடு தான் உண்மையான அம்மாவின் ஆட்சி வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு எடப்பாடி மாதிரி ஒரு சில சுயநலவாதிகள் பதவி வெறிப்பிடித்தலைபவர்கள் ஏதோ பகல் கனவு எனக்கு வருகின்ற தகவல்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அம்மாவின் கட்சியில இருக்கிறவங்க இரட்டை இலை காட்டி இனி பள்ளிச்சாமி தங்களை ஏமாற்ற முடியாது இரட்டை நாலு மேனியும் பொழுது வண்ணமாக பலவீனமாயிட்டு இருக்கு அதனால அதையெல்லாம் சரி செய்து மீண்டும் அம்மாவின் ஆட்சி வரணும்னா திமுகவிற்கு பி டிமாக செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்கள் திமுக வெற்றிக்கு மறைமுகமாக உதவி செய்பவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்று முயற்சி செய்வதாக தகவல்கள் வருகிறது தகவல்கள் வருது அது ஒரு நல்ல செய்தியாகத்தான் நான் பார்க்கிறேன் பார்ப்போம் நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கு வலுவான கூட்டணி தீயசக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த முறை இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு முதல் முறையாக கூட்டணி ஆட்சி மக்கள் கொண்டு வருவதற்கு ஒரு குடும்பத்தின் பிடியிலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாப்பதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்பது உறுதி எங்கள் கூட்டணியில் நிறைய கட்சிகள் இருக்கின்றன இன்னும் புதிய கட்சிகள் வர இருக்கிறார்கள் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் எங்களோடு கைகோர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு